அப்படி வந்தவர் இவர் அதனால்தான் சொன்ன இவருக்கு எதுக்கு பொன்னாட அந்த தோலை தொட்டு பார்த்தாலே தெரியுது அதுதான் பொன்னாடை அவர் அதை போர்த்தி கொண்டு விட்டார் நீங்கள் போர்த்தி விட்டீர்கள் நீங்கள் அனைவருமே அதை போர்த்தி மறந்து விட வேண்டாம் நாம் அனைவருமே அதை போர்த்தி இருக்க வேண்டாம் அவருடைய இந்த நாற்பது ஆண்டு அரசியல் வாழ்வு நான் கழிவு தொட்டு பார்த்தேன் யார் என்ன என்ன என்னங்கிற முக்கியமே கிடையாது பெரும்பான்மை மதிக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லாதவர்களை சாட வேண்டியது நம் கடமை அண்ணா சொல்லி இருக்கிறார்

கலைஞர் மூதறிஞர் அவர்கள் இவரை ஜெனரல் அப்படின்னு கேட்டாரு எந்த விதமான ஜெனரல் அவர் அம்பேத்கர் எனும் படையின் ஜென்ரல் இஸ் நாட் டி போராடி வார்த்தை அது ஆங்கிலத்தில் காரம் தெரியவில்லை சாதி பிரிவினைகள் தான் இந்தியாவின் பலவீனம் சாதிய தடைகள் நீக்கப்பட்டால் நீக்கப்பட்ட பின்புதான் பட்டால இல்லாக பிறகுதான் நாம் ஒரே தேசமாக ஒரே மக்களாக இணையபொதி கற்பி ஒன்றுசேர் புரட்சி செய் 52 கடையது यार என்ன சொல்லுங்க انا அந்த பேர் ஞா வந்துட்டே இருக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களை அரசியல் மயப்படுத்துவது என்பது எளிதான காரியமே அல்ல அப்படி அரசியல் மயப்படுத்துவர்கள் எல்லாருமே ஆச்சரியத்துக்குரியவர்கள் அற்புதமான மனிதர்கள் அடிக்கடி வரமாட்டார்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் ரொம்ப ஈஸி இதே பறை இந்த பாடல் இல்லாமல் போர்க்குரலாக ஒழித்தால் இங்கிருந்து வெளியே போகும்போதே ரத்தம் சிந்த வைக்க முடியும் ஆனால் அவர் எப்பவுமே நான் பார்த்திருக்கேன் இதோ வாய்ப்பு அரசியலில் உங்கள் கதையை சொல்லணும்னு எங்களை வாங்க இது ஆதாயம் இது அரசியல் இது அரசியல் இது ஆதாயம் எது வேணும்னு கேட்டால் அவர் அரசியல் அரசியல்தான் தேர்ந்தெடுக்கிறார் இதில உங்களுக்கு நிறைய கஷ்டம் அடிபழம் இது சௌகரியம் பணம் கூட கொடுப்போம் கல்யாணம் பண்ணி வைப்போம் சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னா தான் எடுக்கிறார் அதனால் நான் வியக்கிறேன் ஏன் இப்படி சகோதரர் இருந்த திடீர்னு ஒரு ஏதோ அரசியல் ஓட்டு ஓட்டு இல்லையா இது ரெண்டாயிரம் வருஷமாக இதுல என்ன ஓட்டு தமிழர்கள் ஓட்டு போட ஆரம்பிச்சது ராஜராஜ சேமன் யாருக்கு குடவோலை எப்படின்னு வந்தது யார் அப்போ தான் லேட்டாக ஆரம்பிச்சிருக்கோம் அதனால கொஞ்சம் லேட்டா வந்து பிடிச்சி முழுக்கறதுக்கு டைம் ஆகும் அதாவது இந்த கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்னு சொன்னதுக்கு வேண்டாம்னு சொன்னதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன் திராவிட மணிக்கு தானே திராவிட மணி அந்த தொண்டர் கொடுத்த பத்து சங்கிலி அதை அம்மா என்ன பண்ணியிருக்காங்க வா நம்ம பிள்ளை இப்படியா அலைஞ்சிட்டு இருக்கா அதை வீட்டில் வச்சுட்டு வரப்போற பொண்ணுக்கு ஏதாவது நகை பண்ணி போடலாம் அப்படின்னா தான் அதை போய் அம்மா இது கட்சிக்காரன் கொடுத்தது கட்சிக்குத்தான் பொண்ணு கொடுத்துருங்கன்னு அதை வாங்கி கட்சியில் போட்டால் அப்பவும் இதுவா இதுவான்னு கேட்டால் அது வேணாம் தூக்கி இதுல போட்டு போட்டாங்க இது அங்கீகாரமா இதை ஒரு கட்சியை வளர்க்கறதுங்கிறது எவ்வளவு கஷ்டங்கிறது ஆரம்பித்த எனக்கும் தெரியும் அப்ப ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தெரியும் அங்கீகாரம் பெறுவதே கஷ்டங்க இவெல்லாம் ஒரு ஆளாங்கிறது வந்து எத்தனை வருஷமா கேட்டு நாம அது பதவி ஆசைகள் வரும் கோபமே தவிர அதுக்கும் சாதிக்கும் கூட சம்பந்தம் கிடையாது ஆனா ஒண்ணு என்ன கேட்டாங்க அரசியல்னா ஒரு எதிரியை முடிவு பண்ணிக்கலாம் அது வந்து அவங்க சொல்றது தற்கால சம்பாத்திய அரசியல் பத்தி சொல்றாங்க எனக்கு வந்து அரசியல் கடமை என் தொழில் சினமாம் கோடி கோடியா சம்பாதிப்பேன் அப்புறம் இதெல்லாம் என்ன பண்ண போறேன்னு யோசிச்சா இவங்க சுவிசர் பேங்க்ல வச்சிருக்க சுவிஸ் பேங்க்ல வச்சிருக்காங்களே சுவிட்சர்லாந்துல அந்த பணம் எல்லாம் இவங்க ஆதீசர்களா படுத்து கிடக்குமோ திரும்பி வந்துதான்னு பார்த்தா வரவே இல்லை அது அவங்க மாயை வந்து ஒரு நாலு சதுர அடி நிலம் வாங்கணும்னா புரோக்கரு கேட்ப இருக்கு அப்பா இருக்கு இருக்குடஒலைய பக்கத்தில் போய் மிதிச்சு பார்ப்போம் யாருமே பார்க்கல பார்த்துட்டு வந்து ஒரு புரோக்கர் கூட சொல்லலை நம்ம கிட்ட இருக்கிறதா நம்பிட்டு இருக்கிற ஒரு இடத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்குறோம் இதுக்கு என்ன இந்த சங்கிலி கொடுத்தாரு அதுதான் சொர்க்கத்துக்கான அட்வான்ஸ் என் பணத்தில் வரும் இந்த பாட்டெல்லாம் வரும் இதை உணர்ந்து தான் நான் வந்திருக்கேன் என்னை தவிர ஏதோ தப்பி தப்பி அரசியலில் எங்க போகணும் தடுப்பாட்டமாக இருக்க துடிக்க ஒரு தோல் வேணும் ஏன் ஏன் சொல்லி என்ன கிண்டல் பண்ணுவாங்க அதனால என்ன கேட்டாங்க முதல் எதிர் தேர்ந்து எடுத்துட்டிங்க தேர்ந்து எடுத்துட்டீங்க சாதிதாம் என் முதல் எது நடக்கணும் வேற வேலை கொடுக்க புரியுதுங்களா அது தரையில படுறதுக்காக இடம் இல்ல இதுதான் உள்ள நாள் தான் தரையில படுறதுக்காக வச்ச இடம் கட்ட ரொம்ப முக்கியங்க அது கையில் இருந்தாலும் கால இருந்தாலும் முக்கியம் ஞாபகம் என் முலயத்தோம் பிறப்பினால் நான் எவருக்கும் தாழ்ந்தவன் அல்ல என்னை விட உயர்ந்தவர் யாரும் இல்லை என்பதை உங்கள் மனிதன் பழிய வைப்பதுதான் இமாலய சாதனை அதில் ஏறி நின்று கூவி விழிக்கும் அங்க வர்ற பாரத மாதாவின் கொடி ஒரு சமுதாயத்தின் முன்னேற்றத்தை பெண்களின் முன்னேற்றத்தை வைத்துத்தான் ஆளவிட முடியும் அம்பேத்கர் சொல்லி சொன்னோம் மக்கள் நீதி மையத்துல பெண்களுக்கு நாங்க சொன்னோம் செய்யல சொன்னோம் ஐடியா எங்க எங்க வந்தது ஆனா அதை செயல்படுத்தினார்கள் செயல்படுத்தினால் என் சகோதரன் அவ்வளவுதான் நான் வேற பார்க்கல எனக்கு கட்சியும் நான் எல்லா கட்சியும் நினைச்சிட்டா அதுதான் இந்தியா நான் போய் அமர்ந்திருக்கும் சபை ராஜ்யசபை ராஜ்யசபா பேர் என்ன தெரியுமா அப்பர் ஹவுஸ் அது இங்கிலீஷ்ல சொன்னா ஹவுஸ் எல்டர்ஸ் முத்தோர் வட்டம் அது காயினுக்கு ரெண்டு பக்கம் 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 ஒரு ஒரு அவரு நீங்க எந்த காயின்னு செல வர காயினா திடீர்னு ஒரு நாளைக்கு இது செல்லாது என்ற எல்லாரும் கீழ நிக்கிறீங்கல்ல அந்த காயின் இல்ல இது இந்த காயின் வட்டமா தான் இருக்கும் ஒரு பக்கம் திரும்பி பார்த்தா ராஜ்யசபை தெரியும் இன்னொரு பக்கம் திரும்பி பார்த்தா லோக் சபை இதெல்லாம் சொல்லி பாட்டா எப்படி போட்டாலும் தலை இந்த தலை விழ இந்த தான புரியுதா உங்களுக்கு புரியணும் நான் புரியுதான்னு கேட்கறது வெளியே இருக்கிறவங்க அவங்களுக்கு புரியும் அவங்களுக்கு புரிஞ்சா பயம் உங்களுக்கு புரிஞ்சா நம்பிக்கை அதுக்கு தமிழ்நாடு தான் உதாரணம் அந்த நம்பிக்கை வந்துருச்சு இன்னும் பலமா வரணும் இரட்டை இலக்க பொருளாதாரம் வந்து அதிர்ச்சியா இருக்கு அவங்களுக்கு அந்த சகோதரர் ஸ்டாலின் வந்து கலைஞர் உரிமை தொகை அப்படின்னு ஒண்ணு கொடுக்கிறார் இல்லையா அது அடியே நடுங்குது இங்கதான் ஆரம்பிச்சது இப்ப எல்லாரும் பண்றாங்க அது அது எங்க இருந்து வந்து நான் முதல் வாக்கியம் படித்து காட்டிட்டேன் இவர் உருவெடுத்த பிறகுதான் ஒடுக்கப்பட்ட உழைக்கும் மக்களுக்கு உண்மையான விடுதலை கிடைப்பதாக நான் நினைக்கிறேன் ரொம்ப சொருக்கிடும் நான் நினைக்கிறோம் நான் சிதம்பரம் தொகுதியில சிதம்பரம் தொகுதியில் இவருக்காக பிரச்சாரம் போன போது நான் உணர்ந்தேன்

அதில் பொங்கல் நடத்த வேண்டும் பொங்கல் நடத்த வேண்டும் பகிர்ந்து உண்ண வேண்டும் எல்லா வகையான அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் எதிர்த்து போராடுபவன் போராளியில் இல்ல டெமோக்ராட்டிக் ஃபைட்டர் போர்னா அது அசிங்கமா இருக்கு அதனாலதான் நாங்க திட்டுறதை குறைச்சுக்கிட்டோம் கோவம் இருக்குங்கிறது தெரியணும் இல்லைன்னா இழிச்சு மாயம் நினைச்சிருவாங்க அது திரும்பங்கிறது நீங்க என்னைய சேர்த்துக்கலாம் நான் எங்க வேணா தோல் கொடுக்க வருவேன் நான் யார்க்க சொன்னேன்னு சொல்ல மாட்டேன் உங்களுக்கு தெரியும் ஐயா ஏசியாவின் ஆசியாவின் முதல் சென்ட்ரிஸ்ட் பார்ட்டி மக்கள் நீதி மையம் அதை சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லிட்டேன் இதை நீங்க பூரா இடது பக்கமும் இழுத்துற முடியாது காட்டுக்குள்ள துப்பாக்கி கொடுத்து அனுப்ப முடியாது பூரா அதை வலது பக்கம் என்ன அகோரை ஆக்க முடியாது நடுவுல இருப்பேன் என் இடதும் வலதும் தோளும் குடிமக்கள் அதுவும் இந்திய நாட்டின் குடிமக்கள் எவராயிருந்தாலும் பல்லக்கில் போவதற்கு தயார் என்றால் இந்த தோல் காத்து மேல உட்கார என்ன சாரி பண்ணின்னு கேட்கறதுக்கு எனக்கு அருகதே கிடையாது நான் தோல் தூக்க வந்துட்டேன் இந்த பல்லக்க தூக்க வந்துட்டேன் இந்த பல்லக்கின் பேர் இந்தியா ஒண்ணு சொல்றேன் அதுக்கு நாலு பிடி தான் இருக்கு என்ன நம்பிட்டு இருக்காதிங்க இருபத்தி ரெண்டு பிடி இருக்கு ஒவ்வொரு மொழியும் தோல் கொடுக்கும் இருக்கு சொல்றேன் தான் சொன்னேன் இந்த திராவிடம் என்னங்க எல்லாரும் சேர்ந்தா எல்லாரையும் சேர்த்துக்கிற பெருந்தன்மைக்கு பேர் தான் திராவிடம் அது நாடு தழுவியது போய் பாருங்க அங்க இருந்து சிந்து நதி முதல் வைகை இது வரை அது பரவி இருக்கிறது அது மேலடி என்றால் அது கீழடி மூணு அடியில் உலகத்தாலும் நாங்க ரெண்டு அடியில் அலந்தோம் அது பேர் திருக்குறள் நீங்க எல்லாம் நிறைய பேசிட்டே இருப்பேன் அவர் பேச்ச நீங்க கேட்கணும் இதெல்லாம் பேசிட்டேன் நான் நோட்ஸ் எடுத்தேன் அதுக்கப்புறம் அதெல்லாம் எனக்கு உணர்வோட பேசுவதுதான் உண்மையாக பேசுவதுதான் முக்கியம் உண்மையை பேசணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா பயம் இருக்காது ஏன்னா உண்மைதானே அப்புறம் என்ன நீங்க உண்மை பேசுறீங்க ஜெயிக்கலையே என்ன பண்றீங்க சத்தியமே விஜயத்தை எல்லாம் என்ன ஆச்சியமே தான் சரி உன்னுடைய சிறப்பான பொய் என்று எதை சொல்வீர்கள் நம்பிட்டாங்க அப்படிங்கறதானே எப்படி நம்புங்க உம்ம மாதிரி இருக்கு பொய் கூட ஜெயிக்கணும்னா சத்தியத்தை கொஞ்சம் தொட்டுக்கணும் ஊர்ல மாதிரி யாரு சத்தியம் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கும் உனக்கு அது தெரியல எங்களுக்கு தெரியுது அதனால்தான் நியாயமா நேர்மையா பேசுறவங்க போய் சொல்றவங்க உடனே அடையாளம் தெரியும் உங்களுக்கு என்ன அடையாளம் தெரியுதா நான் நேர்மையானவங்கிறது அடையாளம் தெரியுதா போய் பேசலைங்கிறது புரியுதா அதை போதும் இந்த போர் உலகம் எல்லாம் என்ன மாதிரி கோடி பேர் இருக்காங்க தோல் கொடுக்க அவனையும் சேர்த்துக்கங்க நீங்களும் மையத்தில் இருக்கிறதுனால இந்த புயல் எங்க எங்க எங்கெல்லாம் என்னால் பார்க்க முடியுது இங்கே காத்து அடிக்காது நாரைகள் காத்த அதான் சொல்றாங்கல்ல மலஹாசன் ஏய் மலத்தை பத்தி என்ன பேசாத எங்க மூதாத தாத்தா காந்தி கிட்ட கேளு மலம் தான் என்னன்னு சொல்லுவாரு அழுவர் அன்னைக்கு கல்கட்டாவில் தொள்ளாயிரத்தி எட்டுல நடந்த போது காங்கிரஸ் காரங்களா அதெல்லாம் சாப்பிட்டு அங்க போய் செய்ய வேண்டியது செஞ்சுட்டு வந்தாங்க தான் போய் அதை க்ளீன் பண்ணிட்டு தான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவாரு காலை உண்டி அதுக்கப்புறம் என்கிட்ட மலஹாசன் சொன்னா சந்தோஷம் சபா நான் தான் அது அங்க தாத்தா அதை அள்ளுவாரு நானும் சேர்ந்து அள்ளுவேன் ஆனால் உனக்கா அள்ள மாட்டேன் எனக்கா அள்ளுவேன் ஏன்னா டெய்லி நீங்களால்தான் என்ன பண்றீங்க அதனால என்னை நீ கூப்பிடு கோபம் இல்லைங்க புரிய வைக்கிறேன் நான் என் பிள்ளைகளை அடித்தது கிடையாது கேட்டு பாருங்க சொல்லுவாங்க சண்டை போடலாம் கத்தலாம் ஆனால் அடிக்கக்கூடாது அது புரிஞ்ச இன்னொரு சகோதரம் இவருக்கு பிறந்த நாள் சொல்ல கடமையா இருந்தது இன்னொரு பெரிய விழா கனவு இருந்த விழா அதுக்கு போகணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் சேலத்தில் நடக்குது இப்ப இது தேவை அங்க நிறைய பேர் பெரியவர்கள் இருக்காங்க இங்க ஆலய இல்லையா இருக்கீங்க இங்க நிறைய இருக்காங்க இந்த ஒரு தான் ஆச்சரியமா பார்த்தேன் நான் கலைஞன் இல்லையா வழக்கமா நாங்க மட்டும் ஆடிக்கிட்டு இருப்போம் இங்க இருக்கிறவங்க எல்லாம் உட்காந்து பார்த்துட்டு இருப்பாங்க நீங்க நான் உக்காந்து பார்த்துருந்தேன் அங்க இருந்து அவங்க எல்லாம் ஆடிக்கிட்டாங்க அதனாலதான் கூத்தன் நான் உங்களை கூத்தர்களே என்று வணங்கினேன் நானும் கூத்தன் நான் ஞான கூத்தன் அது எனக்கு குரு பேர் ஞான கூத்தன் ஒரு கவிஞர் இருந்தார் என் மனதில் இன்னும் இருக்கிறார் அந்த ஞான கூத்தனின் குரலாக கேட்டுக்கொள்ளுங்கள் இதுக்கு மேல என்ன சொல்றது கட்டி முடிச்சாச்சு அவருக்கு நம்பிக்கை கொடுத்தாச்சு வரை பின்னாடி இருக்கு படை இங்க இருக்கு வாழிய செந்தமிழ் வாழ்கன தமிழர் வாழிய இந்திய மனிதர் திருநாடு வணக்கம் तो बोलते आ आम्ही पत्ते तीन वेळ बोलतो ठीक आहे आ हां तो मला गाना गाणं आहे मिले हां माझं அது வீரசண்டியின் கடைசி போடுறாங்க ஆனா இருந்து மாத்திருப்பாங்க தலைவசி மாத்திடுவாங்க